மனவலிக்கு மருந்தாகும் வாக்கியங்கள். மனதை ஆறுதல் படுத்தும் வார்த்தைகள். இந்த உலகில் உடல் வலியை விட மனவலி அதிகம் வலிக்கும். யாரிடமும் சொல்ல முடியாத வலி, உள்ளுக்குள்ளேயே அழ வைக்கும் வலி. இந்த வீடியோவில் உங்கள் மனவலிக்கு மருந்தாகும் சில வாக்கியங்களை உங்களுடன் பகிர்கிறேன். கண்களை மூடி இந்த வார்த்தைகளை மனதில் ஏற்றுக்கொள்ளுங்கள். மனவலிக்கு மருந்தாகும் வாக்கியங்கள். 1. இது நிரந்தரமில்லை. இது கூட கடந்து போகும். இன்று வலிக்கிறது என்பதால் வாழ்க்கை முழுவதும் அப்படியே இருக்கும் என்று அர்த்தமில்லை. 2. நான் தோல்வியடைந்தவன் அல்ல, நான் கற்றுக்கொண்டவன். ஒவ்வொரு வலியும் ஒரு பாடம்தான். 3. என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை என்றாலும் நான் என்னை புரிந்து கொள்கிறேன். அது போதும். அந்த ஒரு புரிதலே பலமாக மாறும். 4. என் உணர்ச்சிகள் தவறல்ல. அழுவது குறையல்ல. அது மனம் இலகுவாகும் வழி. 5. நான் மெதுவாக இருந்தாலும் முன்னேறுகிறேன். வேகம் முக்கியமில்லை, நிலைத்திருப்பதே முக்கியம். 6. என்னை காயப்படுத்திய இடத்தில்தான் என் பலம் பிறக்கிறது. வலி உன்னை உடைக்கவில்லை, உன்னை உருவாக்குகிறது. 7. நான் மதிப்புள்ளவன் அல்லது மதிப்புள்ளவள். யாராவது மறந்தாலும் நீ உன்னை மறக்காதே. 8. என் வாழ்க்கையை நான் மீண்டும் தொடங்கலாம். இன்று முடியாவிட்டாலும் நாளை புதிய தொடக்கம் உண்டு. இந்த வார்த்தைகள் உங்கள் மனதில் சிறிய ஆறுதலாவது தந்திருந்தால் இந்த வீடியோவை மீண்டும் மீண்டும் உங்களுக்காக கேளுங்கள். நீங்கள் தனியாக இல்லை. இந்த உலகம் இன்னும் உங்களை தேவைப்படுத்துகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் மனவலிக்கு நான் சொன்ன வார்த்தைகள் மருந்தாகட்டும்.